ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்துட்டு கனவுல வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் முன்கூட்டியே வந்துட்டு தெரிஞ்சிருதுங்க. அது நான் வந்துட்டு ஒவ்வொரு பதிவுலையும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அது என்னெல்லாம் எனக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் போக எனக்கு வந்துட்டு கனவுல ஒரு சேலை வந்து தெரிஞ்சுங்க. அது வந்துட்டு நிஜத்தில் வந்த கதையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிஜத்தில் அந்த சேலை என் கையால் வாங்கினேங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு துயரமான சம்பவத்துக்கு பின்னாடி அந்த சேலை வந்துட்டு கனவுல வந்த சேலை என் கைக்கு வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. சில சமயங்களில் நம்ம நினச்சி பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடந்துடும். நம்ம இன்றைக்கி பொழுது இப்படியே தான் போகும், நாளைக்கு பொழுது இப்படி தான் போகும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் சில சமயங்களில் நம்ம நினச்சே பார்க்க முடியாத ஒரு சில நிகழ்வுகள் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் நடந்துருங்க. அப்போ வந்துட்டு நம்ம மனசு அதை சமாளிக்கக்கூடிய தெம்பு நம்மளுக்கு இருக்காது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் எனக்கு வந்துட்டு இந்த கனவு வந்துச்சுங்க. அப்போ நான் நல்லா தூங்கிட்டுருக்கேன். தூங்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு போயிருக்கிற மாதிரி எனக்கு வந்து கனவு வருது. அப்போ வந்து எனக்கு கல்யாணம்லாம் ஆகிடுச்சு. ஆன பின்னாடி அந்த கனவு வருதா, எங்கள் அம்மா படுத்திருக்காங்க, அப்படியே உடம்பு முடியாத மாதிரி படுத்திருக்காங்க. அப்போ வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இது வந்துட்டு என்னோடய லைஃப்பில் அடிக்கடி பார்த்துருக்கேன். நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது வீட்டில் நல்லா ரேடியோ பாடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அம்மா வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் வந்துட்டு அந்த ரேடியோ பாடலை அப்படியே படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அம்மாவுக்கு ஏதோ உடம்பு முடியலை அப்படின்னு அர்த்தம். அடிக்கடி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும். அடிக்கடி வந்து ஹாஸ்டல் கூட்டிகிட்டு போயிடுவா, அட்மிட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனில் தான் எங்கள் லைஃப் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனாலும் பாருங்கள், உடம்பு நல்லா இருக்கும்போதெல்லாம் எங்களை நல்லா பார்த்துக்குவாங்க, என்னையும் தம்பிகளையும். அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து எனக்கு அந்த கனவு வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிச்சுங்க. என்ன அப்படின்னு சொன்னால், எங்கள் அம்மா அந்த உடம்பு முடியாமல் படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியே கனவு வர ஆரம்பிச்சிச்சு. அப்போல்லாம் பாருங்கள், எங்கள் அம்மா நல்லா ஆரோக்கியமாக தான் இருந்தாங்க. அதுவும் எங்கள் தெருவுக்கு அடுத்த தெரு பக்கத்துலேயே தாங்க இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு கனவு வர்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கனவாகவே வந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் அவங்க உயிரோடு இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியே எனக்கு அந்த கனவு வந்துக்கிட்டு இருக்குங்க. அது போயிடுவாங்க, நம்மளை விட்டு நிரந்தரமாக போக போகிறாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு கனவு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வந்துட்டு எனக்கு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு டக்குன்னு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். போனால் அவங்க வந்து நல்லா தான் இருப்பாங்க, நல்லா வேலை செஞ்சுட்டு நல்லா ஹெல்த்தியாக இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த கனவு எதுக்கு எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு மனசு அப்படியே ரொம்ப வேதனையாக இருக்கும்.
இந்த கனவு வந்து அடிக்கடி வர ஆரம்பிச்சிச்சுங்க. அவங்க வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க, உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரியே கனவு. அப்புறம் வந்து இந்த மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கும்போது அப்போ எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி அக்கா சொன்னால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை சும்மா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்க, இது மாதிரி உங்கள் அம்மா இறந்து போயிட்ட மாதிரி எனக்கு வந்து கனவு வந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு, என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு எனக்கு டைரெக்டாக அவங்க இறந்து உடம்பு முடியாமல் இருக்காங்கன்ற மாதிரி தான் காட்டிகிட்டே இருந்துச்சே தவிர, ஆனால் இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி எனக்கு கண்ணில் காட்டவே இல்லைங்க, எனக்கு கனவுல காட்டலை. இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லவுமேவும் அக்கா அந்த மாதிரி எனக்கு கனவு வந்துச்சுன்னு சொல்லவுமேவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்களுக்கும் தெரியும் அடுத்த தெருவில் அம்மா அவங்க இருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கும் தெரியும். ஆனால் எதுக்கும் கொஞ்சம் ஏதாச்சும் எச்சரிக்கையாக இருந்துக்குவீங்க அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியலன்னா டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் உடம்பு சரி பண்ணிக்கோங்கக்கா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி அம்மாவுக்கு வந்துட்டு ப்ரெஷர் சுகர் இருந்துச்சு, வேறு எதுவுமே கிடையாது, ப்ரெஷர் சுகர் இருந்துச்சு. அதுக்கு வந்துட்டு அவங்க மாத்திரை சாப்பிட்டுட்டே தான் இருக்காங்க, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து இருந்துச்சு. அதனால் மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, சாப்பாடு கண்ட்ரோலில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வரப்போகுது, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இருந்துட்டோம் பாருங்கள். அப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில நேரம் ஒருவேளை கடவுள் வந்து அதை நம்மளால் மொத்தமாக கொடுத்தா தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் இது மாதிரி கனவுகளில் தெரிவிக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஒருவேளை நான் அப்படி தாங்க நினைக்கிறேன். எனக்கு இந்த கனவு மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பதிவுலையும் அதை நம்ம பகிர்ந்துக்க போகிறோம். இன்னும் வந்துட்டு நிறைய கனவுகள் எனக்கு பின்னாடி நடக்க போகிறத முன்கூட்டியே வந்துட்டு தெரிவிக்கக்கூடிய கனவுகள் வந்துட்டு எனக்கு வருங்க. கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது முன்கூட்டியே எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல இந்த பச்சை கலரு, இந்த பச்சையும் சேர்ந்து ஒரு கிளி பச்சை கலரில் ஒரு நாள் கனவு நல்லா தூங்கிட்டேங்க. ஒரு சேலை, ஆனால் வந்து எல்லாரும் இருக்காங்க கூட்டமாக, எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஆனால் பந்தல் போட்டிருக்காங்க, இலை போட்டு அப்புறம் பார்த்தாக்க இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்து நான் அங்கே போய்கிட்டு இருக்கேன், அழுதுகிட்டே போகிறேன். போனாக்க என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் போயிட்டு அங்கே இருக்கோம். ஆனால் எல்லோரும் இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் வந்துட்டு எங்கள் அம்மா மட்டும் காணோம். அப்போ வந்து எனக்கு அப்படியே மனசுக்குள்ள ரொம்ப டக்குன்னு நான் எந்திரிச்சு உட்காந்துட்டேன் நடுராத்திரியில். என்ன இப்படி கனவு வந்துட்டுருக்கு, பொதுவாகவே வந்துட்டு கனவுல இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இருக்காங்க, எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, எங்கள் தம்பிங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்துட்டு எங்கள் அம்மா இல்லைங்க. அப்போ எனக்கு ரொம்ப பயங்கரமான அழுகழுகையாக வந்துடுச்சு நைட்டு நடுராத்திரியில். அதனால் என்னால் தாங்கிக்கவே முடியலை. அப்போ இலை போட்டு சாப்பிட்றாங்க, இந்த மாதிரி கனவு வருது. ஆனால் கூட்டமாக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, சொந்தக்காரங்கெல்லாம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம அம்மா மட்டும் அந்த கூட்டத்தில் நம்ம தேடி தேடி பார்க்குறேன் நான். கனவுலேயே பாருங்கள், கனவுலேயே போயிட்டு நான் போய் ஒவ்வொரு இடமா தேடி தேடி பார்க்குறேன். தேடி பார்த்தா கிச்சனில் போய் பார்க்குறேன், வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன், வீட்டுக்கு பின்னாடி போய் பார்க்குறேன். அந்த டைம்லலாம் எங்கள் அம்மாவை காணோம். அந்த மாதிரி கனவுலேயே அந்த மாதிரி வருதுங்க. அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எங்கள் அப்பா அங்கே நின்றுட்டுருக்காங்க. எங்கள் அப்பாட்ட போய் கேட்குறேன், அப்பா கனவுல தாங்க சொல்கிறேன் நான், அப்பா அம்மா எங்கப்பா, அம்மா எங்கப்பான்னு கேட்குறேன். அவங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ சொந்தக்காரங்கள்ட்டையும் கேட்குறேன், அவங்களுமே எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படியே பார்த்தேன்னு சொன்னால் அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அவங்க யாருன்னே தெரியலைங்க. ஒருத்தவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க முகத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு சேலை என் கையில் கொடுக்குறாங்க. அந்த சேலை வந்துட்டு பச்சை கலர் சேலைங்க. பச்சை கலரில் இருக்குது அந்த சாரி. அதாவது பூனம் சாரியும் இல்லாமல் பாலிஸ்டர் சாரியும் இல்லாமல் அது கையில் தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சேலையை கொடுக்குறாங்க. நான் வந்து வாங்கிக்கிறேன். அந்த சேலையை வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க, கொடுக்குறத வந்து வாங்கிக்கிறேன். அப்போ வந்து அதை நம்ம வந்து கனவுல வந்து வாங்கக்கூடாதான். ஆனால் நான் வந்து வாங்கிட்டேன். கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டா வாங்கிட்டேன். அதுக்கு பின்னாடி அப்புறமும் நான் வந்து கேட்குறேன், அங்கே இருக்கவங்கள்ட்ட எங்கள் அம்மா எங்கே, எங்கள் அம்மாங்கன்ட்டு. அவங்க யாருமே எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்படி கனவு வந்துச்சுங்க. அப்படியே சட்டுன்னு எந்திரிச்சு உட்காந்துட்டு பயங்கரமாக எனக்கு அழுகு வந்துடுச்சு. காலைல எந்திரிச்சு போனோடனே எங்கள் அம்மா போய் பார்த்தேன். ஆனால் அவங்கக்கிட்ட நான் இதெல்லாம் சொல்லலை, இந்த மாதிரிலாம் வந்தால் அவங்க மனசு வேதனைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. சரின்னு அப்படியே விட்டுட்டேங்க. விட்டுட்டா அங்கிட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சுங்க. 2-3 நாள் கழித்து ரொம்ப மனசு வேதனையாயிடுச்சு. அப்போது வந்து அடுத்து வந்துட்டு அம்மாவுக்கு லேசாக உடம்பு முடியாமல் இருந்துச்சு. சரின்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அடுத்து வந்து டேப்லெட்லாம் எழுதி வாங்கிட்டு அப்புறம் வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சா அதுக்கு பின்னாடி பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு நல்லாயிடுச்சு. நல்லான பின்னாடி பார்த்தா ஒரு நாள் திடீர்னு அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுங்க. அதிகமாயிட்டு இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்களா? இறந்துட்டாங்க. எங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அது எனக்கு அந்த கனவுல வந்தது நிஜமாகவே நடந்துருச்சு. அடுத்து வந்து ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு அம்மா வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டோங்க. ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டா அடுத்து பாருங்கள், அந்த சாரி வந்து எனக்கு மகள் இல்லையா, நான் மகளுக்கு வந்து வாங்கி கொடுக்கணுமா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து. அப்போ வந்துட்டு எனக்கு வந்து அதாவது அண்டா வாங்கி கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா செம்பு பானை வாங்கி கொடுப்பாங்க. எங்கள் மதுரையில் வந்துட்டு ஒரு பழக்கம், ஒரு பொண்ணு வந்துட்டு அம்மாவா அப்பாவோ சாவு கொடுத்துட்டு போனால் அந்த செம்பு பானை, அதாவது செம்பு பானை நம்ம தண்ணி வைப்போம் இல்லையா, அந்த பானை வாங்கிட்டு சேலை எடுத்து கொடுத்து காய்ச்சி ஊற்றுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்துட்டு அரிசி அப்புறம் வந்துட்டு பணம் அந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து வச்சு கொடுக்குறதுக்காக வாங்கிட்டு வந்த சேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் அந்த கனவுல பார்த்தேன் இல்லையா, அந்த கிளிப்பச்சை கலரில் அந்த பாலிஸ்டர் அப்படி இல்லை அப்படி சொன்னால் பூனம் இல்லை, அப்படி இல்லைன்னா இதுலேயுமே ரொம்ப சாஃப்டாக அந்த சாரி இருந்துச்சுங்க. அந்த நான் அந்த கனவுல கொடுக்கும்போதே அந்த சாரி கையில் வாங்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. அதே சாரிங்க என்னால் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியலைங்க. என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அதே சாரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த அதே கலரு, அதில் வந்துட்டு எந்த டிசைனுமே கிடையாது. லைட்டாக ஒரு திக்கு பச்சையில் வந்துட்டு நெல் என்னமோ ஒரு மாதிரி நெல்லியாக வந்துட்டு ஒரு டிசைன் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த கனவுல வந்த சாரியும். இது இவங்க நிஜத்துலேயே வாங்கிட்டு வந்த சாரியும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருச்சு. கடவுள் எதுக்காக நம்மளுக்கு அந்த சேலையை வந்துட்டு கனவுல காட்டணும், அதே சேலை வந்து எப்படி இங்கே நிஜத்துல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னால் பயங்கரமாக நம்பவே முடியலைங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல, அப்படியெல்லாம் ஆயிடுச்சுங்க. அப்போ நான் வந்து அந்த சேலையை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், எங்கள் அம்மாவே இல்லை, எனக்கு எதுக்கு இந்த பாத்திரம் இந்த பணம் இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறேங்க. ஆனால் அங்கே இருந்த சொந்தக்காரங்களாம் இல்லைம்மா நீ கட்டாயம் வந்துட்டு நாங்கள் உனக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து விட்டாங்க. அந்த சேலையை நான் எவ்வளவோ சரி மற்றதுன்னா கூட பரவாயில்ல, எனக்கு சேலை வேண்டாம், அந்த சேலை எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுக அழுகுறேன். யாருமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. இல்லை இந்த சேலை வந்துட்டு உனக்குன்னு வாங்கினது, மகளுக்கு வாங்கி கொடுக்கணும், தாய் இழந்துட்டு போகிற இல்லையா, அது மகளுக்கு வாங்கி கொடுக்கணும், அதனால இதை வேணான்னு சொல்லக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வந்து மதுரையில் எங்கள் வீட்லேயே விட்டுட்டு தாங்க போனாங்க. எல்லாருமே சொந்தக்காரங்களாம் வந்து வீட்டில் விட்டுட்டு தான் போனாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சேலையை வந்துட்டு எனக்கு கட்டவே பிடிக்கலைங்க. நான் கட்டவே இல்லைங்க, ஒரு தடவை கூட கட்டவே இல்லை. ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே வச்சுருந்தேங்க. ஆனால் வச்சிருக்க வச்சிருக்க எனக்கு அந்த சேலையை வீட்டில் வச்சிருக்க ரொம்ப மனசு வேதனையாகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு நாள் என்ன செஞ்சேன், ஒரு வயசான அம்மா தெரிஞ்சவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் ஒரு சாரி கொடுக்குறேன், நான் கட்டவே இல்லை, இது மாதிரி நான் சொல்லிட்டேன். இது மாதிரி எங்கள் அம்மா இறந்ததுக்கு வந்துட்டு எனக்கு எடுத்து கொடுத்தாங்க, அந்த சாரி வந்து எனக்கு கட்ட பிடிக்கல, நான் அப்படியே வச்சுருக்கேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அதனால எனக்கெல்லாம் ஒரு சாஸ்திரம் இல்லை தாயி, எனக்கு வந்து நான் வயசானவ, எனக்கு ஒரு சாஸ்திரம் இல்லை, சும்மா கொடுத்தாயி நான் கட்டிக்கிறேன் தாயி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த சேலையை கொடுத்துட்டேங்க. அப்படி வந்துட்டு கடவுள் வந்து முன்னாடியே பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே நம்மக்கிட்ட வந்துட்டு தெரியப்படுத்துறாரா? எதுக்காக அந்த மாதிரிலாம் நமக்கு தெரியப்படுத்தணும்? நம்மளுக்கு அது தெரியாமே இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நாம் வந்து நிம்மதியானாலும் இருக்கலாம்ல. நடக்கிறது நடக்கட்டும், நடக்கிறது எப்போ எது நடக்குதோ அந்த நடக்கிறப்ப அதை ஏற்றுக்கிட்டு தானே போகணும், வேறு வழி இல்லையே நம்மளுக்கு. அந்த மனசை வந்து வேதனைப்படுத்தக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்துட்டு எனக்கு இது மட்டும் இல்லைங்க, இனிமே ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது நம்ம குடும்பத்தில் அப்படின்னு சொன்னால் அது முன்கூட்டியே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சிருதுங்க கனவுல. நான் வந்துட்டு இன்னும் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம அதை பற்றி பேசலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.